நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. எனவே மத்திய அரசும் மாநில அரசும் தேர்தலில் தில்லுமுள்ளு செய்வதற்காக முயல்வார்கள். நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். புதுக்கோட்டையில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் கருப்பையாவை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் புதுக்கோட்டை சின்ன பூங்காவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் வேட்பாளர் கருப்பையா மற்றும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் உடன் இருந்தனர். பிரச்சாரத்தின் போது பேசிய பிரேமலதா விஜயகாந்த், இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இயல்பான கூட்டணி. கடந்த காலத்தில் ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் இணைந்து தேர்தலில் சந்தித்தார்கள். அப்போது மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அதே போன்று இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியும் நானும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றோம். இந்த தேர்தலும் நமக்கு வெற்றியாக அமையும். வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் காலையிலேயே எழுந்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். ஏனென்றால் திமுகவினர் நம்ம ஓட்டை கள்ள ஓட்டுகளாக போட்டு விடுவார்கள். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அதே போன்று மத்தியில் பாஜகவிற்கு 400 இடங்கள் கிடைக்கும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது 200 இடங்கள் பாஜகவிற்கு கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகின்றது. எனவே மத்தியில் ஆளும் பாஜக அரசும் மாநிலத்தில் ஆளும் திமுகவும் தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்வார்கள். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. அதே போன்று போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளது. போதைப் பொருளின் கூடாரமாக தமிழகம் மாறி உள்ளது. இதனை நாம் மாற்ற வேண்டாமா? அதற்கு எடப்பாடி பழனிசாமியையும் நானும் அமைத்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். இந்த தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் அதற்கு முன்னதாக நடக்கும் உள்ளாட்சி ஊரக தேர்தலுக்கும் முன்னோட்டமாக இருக்கும். எனவே நான் இதில் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்றார். முன்னதாக வேன் மூலமாக பிரச்சாரம் செய்த அவருக்கு தேமுதிகவினர் 500க்கும் மேற்பட்டோர் பூசணிக்காய் மற்றும் தேங்காயில் சூடம் ஏற்றி சாலையில் உடைத்து திருஷ்டியை கழித்தனர். மேலும் எம்ஜிஆர் மற்றும் விஜயகாந்த் பட பாடல்கள், ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடந்தது. மேலும் அதற்கு ஏற்றவாறு தொண்டர்களும் நடனமாடியது அனைவரையும் கவர்ந்தது.
வரவேற்பு கொடுத்த இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் என்னுடைய அருமை சகோதரர் அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் எதை செஞ்சாலும் ஒரு பிரம்மாண்டம் தான், எதை செஞ்சாலும் ஒரு பிரமிப்பை அடுத்த ஆளுக்கு படுற அளவுக்கு செஞ்சிருவாங்க. அதே தான் ஓட்டு கேட்குற இடத்துலையும் நான் ஓட்டு கேட்க வந்திருக்கதா நினைச்சாலும் நீங்க எல்லாம் குறிப்பா மகளிர்கள் தாய்மார்கள் வந்திருக்கிறத பார்த்தா என்னுடைய வெற்றியை நீங்க இங்கே உறுதி செஞ்சிருக்கிறீங்க.
உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், நன்றி கலந்த வணக்கங்கள். உங்களுடைய சகோதரனாக, உங்களுடைய பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக தொடர்ந்து உங்களோடு நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லி, நாங்கள் எப்போதுமே இந்த வார்டில் கவுன்சிலர் ஆக்கினீங்களோ அதே போல புதுமுகமாக உங்கள்கிட்ட நான் வந்திருந்தாலும் என்னையும் நீங்க ரெட்டலைக்கு வாக்கு செலுத்தி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக வந்திருக்கக்கூடிய எனக்கு பெரும்பகுதியான வாக்குகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தம்பி புதுமுகம்னு சொல்றாரு. புதுமுகம் இல்ல, அவர் பொதுமுகம். புது வேட்பாளர் இல்ல, இந்த நாடாளுமன்ற தொகுதியுடைய பொது வேட்பாளர். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ரெட்டலை சின்னத்துல தம்பி கருப்பையா மட்டும்தான் நிற்கிறார், வேற யாரும் நிற்கல. ஒட்டுமொத்தமாக புதுக்கோட்டையில் இரட்டை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பாதங்களை வணங்கி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி வேட்பாளர்.